உங்க பத்திரிக்கை வேண்டாம்னு சொன்ன நீங்க வேண்டாம் நான் சொல்லல. நீங்க நல்லவர் தான் சார். உங்க பத்திரிக்கை அயோக்கிய பத்திரிக்கை சார். அடுத்த முறை பத்திரிக்கை வந்துச்சுன்னா தூக்கி வெளியே வீசுங்க. தயவுசெய்து வேற பத்திரிக்கை வேலை பாருப்பா.
சார், நான்
உன் நல்லதுக்கு சொல்றோம், நீ வேற பத்திரிக்கை போய் வேலை பாரு. இந்த பத்திரிக்கை வேலை பார்க்காது, நீ பத்திரிக்கையே கிடையாது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
யார் ரிப்போர்ட் வைக்க வேணாம், எடுத்துக்கிறேன்.
ஏன் வேணும் வைக்கக்கூடாது?
நான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து உங்களோட RSS காரங்களோட எனக்கு வேண்டாம்.
நீங்க எங்க நான் வந்து வீட்டுல தனிப்பட்ட முறையில வந்து எடுக்க கிடையாது.
நீங்க உங்களுக்கு உங்களோட வைக்காதீங்க, அதெல்லாம் வைக்க முடியாது சார்.
பத்திரிகையாளர் மன்றத்துல ஒரு செய்தியா பதிவு பண்றேன்.
நீங்க நாங்க தர விரும்பலைங்க, எங்க தர விரும்பலைங்க.
நீங்க பத்திரிகையா பாக்கலன்னா பத்திரிகையாளர் மன்றத்துல தானே நீங்க பத்திரிகையாளர் மன்றத்துல தானே சந்திப்பு நடத்துறீங்க.
பத்திரிகையாளர் படம் உங்களுக்கு அனுப்பலைங்க.
எங்களுக்கு அனுமதி இல்லைன்னு அவங்க சொல்லிட்டு இப்ப சொல்றீங்க.
உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்ல நாங்க உங்களை கூப்பிடல, எங்களுக்கு வேண்டாம். நாங்க சொல்லாதெல்லாம் பொய் செய்தி எல்லாம் போடக்கூடியவங்கள நீங்க பத்திரிகையாளர் கிடையாது.
இருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது, அதன் பேரில் தான் நாங்க செய்தி எடுக்க நாங்க வந்தோம்.
நீங்க நாங்க வேணாம் சொல்லிட்டோம்ல, நாங்க வேணாம் சொல்லிட்டோம்ல, நாங்க தான் நடத்துறோம், நாங்க தான் வேணாம் சொன்னோம்.
நீங்க அப்ப நீங்க அவங்க கிட்ட சொன்னீங்களா? சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல நிறுவனத்தினர் உங்ககிட்ட பிரச்சனை இருந்தா நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
இங்க வந்து சொல்லியாச்சுங்க சார்.
நாங்க இப்ப செய்தியை பதிவு பண்றோம்.
எங்களுக்கு இந்த பத்திரிகை தேவையில்லைங்க.
அப்ப நீங்க செய்தி சார், நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார்.
இது மேல நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறோம், போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறோம்.
நீங்க அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
கம்ப்ளைண்ட் அதுதான் பிரச்சனை.
இப்ப செய்தி சேகரிக்க வந்த இடத்துல நீங்க எப்படி நீங்க நிராகரிக்கப்படுறதுன்னு கேக்குறீங்க.
நீங்க செய்தியாளர் கிடையாதுங்க, எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க செய்தியாளர்கள் நீங்க எப்படி சார் சொல்லலாம்?
நீங்க செய்தியாளர் கிடையாது. நாங்க சொல்றோம், எங்களுக்கு தேவையில்லைங்க.
நீங்க நிறுவனத்தை நீங்க போய் ஓனர்கிட்ட பேசுங்க.
நீங்க எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க வந்து செய்தியாளரா நாங்க வந்து செய்தி சேகரிக்க சொல்லக்கூடாது.
நான் சார், நான் உங்களை வந்து தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் சொல்லல.
அதுதான் சொல்றோம்
உங்க பத்திரிக்கை வேண்டாம்னு சொன்ன நீங்க வேண்டாம் நான் சொல்லல. நீங்க வந்து தாராளமா வந்து உட்காருங்க. உங்க பத்திரிக்கை எங்களுக்கு வேண்டாம், நீங்க வந்து வேணா உட்காருங்க. எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. உங்க பத்திரிக்கை வேணாம் தான் சொல்றோம்.
சார். எங்களுக்கு
எங்களுக்கு உங்க மேல எந்த பிரச்சனையும் கிடையாது சார். நீங்க நல்லவர் தான் சார். உங்க பத்திரிக்கை அயோக்கிய பத்திரிக்கை சார், அவ்வளவுதான் விஷயம்.
சார், அது நீங்க அவங்க கிட்ட பேசிக்கலாம் சார். நாங்க இந்த இடத்துல நாங்க எடுக்க கூடாதுன்னு நீங்க
நான் யார்கிட்ட சொல்லணும்? RSS ஓடதுங்க. RSS பத்திரிகை எங்களுக்கு தேவையில்லைங்க.
எந்த அமைப்புகளையோ இயக்கத்துக்குள்ளேயோ வர பத்திரிகைகளை நீங்க இப்படி சொல்றது வந்து தவறு.
எங்களுக்கு தேவையில்லைங்க. நான் எங்களுக்கு தேவையில்லைங்க.
நீங்க வந்து தவறு.
எங்களுக்கு விருப்பம், எங்க விருப்பம்,
நீங்க யார் மூலியமா நீங்க வந்தீங்க? பத்திரிகையாளர் மன்றத்துக்கு சார், நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க இடத்துல வந்து
எங்க விருப்பம் சார். நாங்க கூப்பிட விரும்பல. நான் கூப்பிடல, வேண்டாங்க.
பொதுவான இடத்துல வந்து நீங்க எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க? ஒரு பொதுவான ஒரு இடம், எல்லா சேனலும் வந்து வைக்கிறாங்க.
பொதுவான இடத்துல நாங்க யாருக்கு பத்திரிகை செய்தி தரணுமோ நாங்க கொடுத்துக்கிறோம்.
நாங்களும் ஒரு பொருள்.
உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டோம்.
ஓகே,
ஏன் சொல்றோம்னா, போன வருஷம் அமரனுக்கு நாங்க பிரஸ் மீட் கொடுத்தப்ப நாங்க சொல்லாத விஷயத்தை சொல்லி பரப்பி எங்களுக்கு எதிராக பெரிய பிரச்சனை உருவாக்குனது இது வரைக்கும் மன்னிப்பு கேட்கல.
சரி,
நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த செய்தியை திரும்ப எடுக்கல. அப்ப சொல்ற செய்தி பொய் செய்தி பரப்புறதை நாங்க எப்படி ஊடகமா பார்க்க முடியும்?
நிறுவனத்தினிடம் போய் நீங்க முறையிடலாம்.
அது எங்களுக்கு யாருங்க நிறுவனமா இல்லைன்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
நாங்க இந்த இடத்துல நாங்க இங்க வந்து நீங்க
எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க உங்களோட பேச
உங்க
எங்களை
விரும்பல தம்பி.
பத்திரிகை தேவையில்லை,
நிராகரிக்கிறதுக்கு உங்களுக்கு
உங்க பத்திரிகைக்கு நாங்க பேட்டி கொடுக்க விரும்பல.
எங்களுக்கு தேவையில்லைங்க. எங்களுக்கு நீங்க
விரும்பலன்னா நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் நீங்க வந்து வைக்கிறீங்க.
எல்லாத்தையும் கூப்பிடல சார். உங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பத்திரிகை வேண்டாங்க.
எங்களுக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினருக்கு எங்களுக்கு
எங்களுக்கு ஒன்னே சார், நான் சொல்லிட்டு அடுத்த முறை பத்திரிகை வந்துச்சுன்னா தூக்கி வெளியே வீசு.
நீங்க வீசுங்க, நீங்க வீசுங்க
அவ்வளவுதான் விஷயம். பார்த்தோம், எங்களுக்கு தேவையில்லை. RSS காரன்லாம் இங்க வந்து பத்திரிகை நடத்த அவசியமா? நீ போய் நாக்பூர்ல நடத்து, நீ நாக்பூர்ல நடத்து, வட இந்தியாவில் நடத்து, இங்க எதுக்கு நடத்துற?
சார். நீங்க அப்படியெல்லாம் நீங்க சொல்ல முடியாது சார்.
உன்னை யாரு கேட்டா?
சார்
இது எங்க ஊர்ல நான் நடத்தக்கூடாது, அவ்வளவுதான். எங்க ஊர்ல உன்னை யாரு விட்டா? நீ நாக்பூர்ல நடத்து, வட இந்தியாவில் நடத்து, கலவரம் பண்ணு, பொய் செய்தி பரப்பு. இது தமிழ்நாடியா? தமிழ்நாட்டுல RSS காரன் விட மாட்டாங்க சொல்லிட்டேன் நான்.
சரி சார், எந்த அமைப்பா இருக்கணும் சார்?
உங்க பத்திரிகை இனிமே நீங்க எங்களோட பிரஸ் மீட்டுக்கு வந்துச்சுன்னா நாங்க விட மாட்டோம்.
நீங்க ஒரு நிகழ்ச்சியில பத்திரிகை செய்தியே திரிக்கப்படுதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஓ
அப்படி பார்த்தா எல்லா செய்தியும் தான் சார் வருது
பா, நீ பத்திரிகை கிடையாது, நீ கலவரக்காரனுப்பா. உங்க பத்திரிகை கலவரக்காரன், தயவுசெய்து வேற பத்திரிகை போய் வேலை பாருப்பா.
சார். நான்
உன் நல்லதுக்கு சொல்றோம், நீ வேற பத்திரிகை போய் வேலை பாரு. இந்த பத்திரிகை வேலை பார்க்காது. இது பத்திரிகையே கிடையாது, இது பத்திரிகையே கிடையாது.
நிறுவனத்தையே நீங்க முறையிடலாம் சார். சார், நீங்க நிறுவனத்துக்கிட்ட முறையிடலாம் சார்.
இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு சார், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
ஆமா சார். அப்போ நீங்க முன்னாடியே நீங்க சென்னை பத்திரிகை மன்றத்துல வந்து நீங்க அலோவ் பண்ணல, நாங்க வந்து நீங்க கூப்பிடாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும்.
அவ்வளவுதான்.
சொல்லியிருந்தா நாங்க வந்து செய்தி எடுத்திருக்க மாட்டோம்.
நான் இங்க சொல்லிட்டோங்க, இப்ப சொல்லிட்டோம், வேண்டாம் சொல்லிட்டோம்ல.
நீங்க அவங்க சொல்லுங்க, நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க சார்.
சுயமரியாதை இருந்ததுன்னா, சூடு சொரணை இருந்ததுன்னா வரமாட்டாங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நீங்க சார் சார் நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது. நீங்க அப்படிலாம் பேச மொத்த பத்திரிகையாளர் அவமதிக்கிற மாதிரி நீங்க பேசாதீங்க சார்.
சார், நீங்கள பத்திரிகையாளரே கிடையாது சார்.
நீங்க அப்படி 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 இல்ல சார்.
உங்களை பத்திரிகையாளரே கிடையாது.
நீங்க
நாங்க உங்க பத்திரிகையை நாங்க பத்திரிகையாவே பார்க்கல சார்.
நீங்க யாரும் போய் பத்திரிகை
நீங்க ரொம்ப நல்லவரு, நான் உங்களெல்லாம் ஒண்ணும் சொல்லல. உங்க பத்திரிகை அயோக்கியன்னு சொல்றோம், நான் உங்களை சொல்லல. தயவு தப்பா எடுத்துக்காதீங்க, போங்க.
நிறுவனத்துக்கிட்ட சொல்லலாம், நீங்க இங்க சொல்லாதீங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.